திமுக கூட்டணியில் இருந்து விசிக தலைவர் திருமாவளவன் வெளியில் வர வேண்டும் என்பதே விருப்பம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகளும் சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திமுக கூட்டணியில் உள்ள விசிக, மதிமுக, சிபிஎம், சிபிஐ உள்ளிட்ட கட்சிகள் இணக்கமாக உள்ளன. அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி இருக்கிறது. இதனால் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளின் முடிவு என்னவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகளின் நிலைப்பாடு குறித்தும் மக்களிடையே விவாதம் எழுந்துள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் விலகி வெளியில் வர வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே பாஜக தரப்பில் திருமாவளவனுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. தற்போது மீண்டும் திருமாவளவனை பாஜக அணுகுவதாக தெரிகிறது. அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து போக வேண்டும் என்று திருமாவளவன் விருப்பப்படுகிறார். ஆனால் எனக்கு திமுக கூட்டணியில் இருந்து திருமாவளவன் வெளிவர வேண்டும் என்பதே விருப்பம் என்று தெரிவித்துள்ளார். இதனால் திமுக கூட்டணியை பிரிக்க அதிமுக பாஜக கூட்டணி செயல்படுவதாக விவாதங்கள் எழுந்துள்ளன. ஆனால் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி ஒவ்வொரு தேர்தலிலும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் இணைந்து செயல்பட்டு வருகின்றன. இதனால் கடைசி நேரத்தில் ஏதேனும் மாற்றம் நிகழுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.